குருவே சரணம். ஞானிபிருந்தாவனர் ஐயா போற்றி போற்றி. ஐயா, இந்த மூன்று நாள் வகுப்பில் எங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்கய்யா. எங்களுக்கு இருக்கிற உடல் பிணி, மனப்பிணி, அது மட்டும் இல்லாமல் பிறருக்கா பிறரால் வரும் எங்களுக்கு நடக்கிற துன்பத்துக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுத்து அதை நாங்கள் எப்படி பண்ணணும் அப்படி ஒரு செயல்முறையை கொடுத்து நாங்கள் கேட்ட ஒரு ஒரு கேள்விக்கும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த மலையில் உட்காந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கொடுத்த பதில் ஒன்று ஒன்றும் ரொம்ப எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்குன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்கய்யா. இந்த மூணு நாள் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா. குருவே சரணம், குருவே சரணம். நன்றிங்க.
அடுத்த நிலை. இப்போ நம்ம பொதுவாக நேற்று சொன்ன மாதிரி தான், உயிர் மரணம் அடையக்கூடாது, ஆன்மா அழிவற்றதாக இருந்தாலும் ஸ்தூல தேகம் எடுத்து இந்த இயக்க நிலை பாதிக்கப்பட்டு ஒரு மனிதன் மரணம் அடைகின்றான், உயிர் உடம்பு விட்டு வெளில போயிடுது. அப்போ அது போகக்கூடாதுங்கிறது அடிப்படையான சப்ஜெக்ட். அது ஏன் போகுது அப்படின்னா ஊழ்வினை கர்மம் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஊழ்வினையை கர்மத்தினை எப்படியெல்லாம் மாற்றலாம் அப்படிங்கும்போது நேத்தி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை டீச் பண்ணேன். ரைட்டுங்க. இந்த காற்றை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்குள்ளார போகிற காற்றுக்குள்ளார பஞ்சபூத சக்தி இருக்குன்னு சொன்னீங்க. இந்த பஞ்சபூத சக்தியை நான் எப்படி உணர்ந்து கொள்வது? அதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கின்றது?
இப்போ இந்த காற்றை கிளாசிஃபிகேஷன் பண்ணி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய மாந்திரிகத்தையும் உடைக்கலாம். ஏன்னா ஒரு மந்திர தந்திரங்கள் எல்லாமே எதில் அனுப்புகிறாங்க, பிரயோகம் பண்ணுறாங்க. பெரும்பாலான மந்திர தந்திரங்கள் காற்றில் தான் பிரயோகம் பண்ணுறாங்க. அவன் எங்கேயோ உட்காந்துட்டு சொல்கிறான், உங்கள் வீட்டில் உங்கள் முன்னாடியே உட்காந்து சொல்கிறான், உங்கள் ஃபோட்டோவையோ இல்லை உங்களது ஏதோ ஒரு பொருளையோ வச்சுக்கிட்டு அவன் எங்கேயோ உட்காந்து ஜெபிக்கிறான். அவன் ஜெபிக்கின்ற அந்த எண்ணங்கள் ஒரு குவிக்கப்பட்டு அது ஒரு அஸ்திரமாக உங்களை வந்து எப்படி தாக்குகின்றது, பாதிக்கின்றது அப்படின்னா காற்றில் தான் பெரும்பாலான விஷயங்கள் பாதிக்கும். சில பேர் தண்ணியில் ஏதாச்சும் ஒரு சில இதை ஓதிட்டு வந்து உங்கள் மேலே தெளிச்சு விட்டு போயிடுவான். இந்த சாப்பாட்டில் ஏதோ ஒன்று கலந்து கொடுத்துருவான் ஒரு மருந்துன்னு. நீங்கள் பட்டி ஒன்றும் தெரியாமல் நீங்கள் பட்டியை வச்சு வாய்க்கு ருசியாக சாப்பிட்ருவீங்க. அது பின்னால் பாதிப்பு கொடுக்கும். இப்படிலாம் மந்திர தந்திரங்கள் எவ்வளவோ கெட்ட விஷயங்களும் உலகத்தில் இருக்குது. நல்ல விஷயங்கள் எப்படி பெருமாள் கோயிலில் போய் துளசி தீர்த்தம் குடித்தால் எப்படி மிகப்பெரிய உடலில் வந்து ஆரோக்கியம் நிலவுமோ, சிவாலயம் சென்று அர்த்தசாமம் முடிந்து பால் குடித்து சம்பா சாதம் சாப்பிட்டா உடம்புல எப்படி ஒரு நல்லது நடக்குமோ, அந்த மாதிரி நல்லதுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா சாப்பாட்டில் தீர்த்தத்தில் கெட்டதுன்னு ஒன்று இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இந்த உலகத்தில் இந்த களி கடையில் நல்லதோட கெட்டது தான் அதிகமாக இருக்குது. இப்போ நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட வளர்ச்சியை எல்லாம் எது பாதிக்கின்றது? நம்ம நல்லா இருக்கணும் தான் போராடுறோம், நல்லா இருக்கணும் தான் சாமி கும்பிட்றோம், நல்லா இருக்கணும் தான் தியானம் பண்ணுறோம். நம்ம மென்மேலும் வளர்ச்சி அடையணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளால் இயன்றதை நம்ம நாலு பேருக்கு நல்லது செய்யணும் தான் எல்லோரும் நினைக்கிறோம். பெரும்பாலான மனிதர்கள் இப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் பட் அது நிகழ மாட்டேங்குது. எங்கேயாச்சும் போய் ஒரு முட்டுக்கட்டை போடப்படுகின்றது. வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான சோர்ஸ் கிடைக்கல நம்மளுக்கு. நிம்மதி கெட்டு போயிடுது. குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்க கணவன் மனைவியிடையே ஒரு சின்ன ஒரு சண்டை வந்துடுது. அது பெருசாகி அவனுடைய நிம்மதி கெடுகின்றது. ஒரு மனிதன் பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த மனிதன் எப்படி இருக்கலாம், ஒரு ஆன்மீகத்தை, ஒரு இறைவனை நாடி போகலாம். அவன் செய்யணும்னு நினச்ச நல்ல விஷயங்களை செய்ய முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்? செய்ய முடியாது. இதுதான் இருக்கிறதுல பெரிய பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணுறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க ஐயா, நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நாம் எல்லாருக்குமே ரெண்டு விதமான சத்ரு இருக்கான். புறத்தில் இருக்கக்கூடிய சத்ரு, நம் அகத்தை பற்றி கொண்டிருக்கக்கூடிய சத்ருன்னு ரெண்டு சத்ரு இருக்கு. இந்த சத்ருவை நாம் சம்காரம் செய்யணும். சத்ருவை நாம் சம்காரம் செய்யாவிட்டால் நமக்கு எத்தனை முயற்சி பண்ணாலும் ஒரு தடை விழுந்துக்கிட்டே இருக்கு. உள்வினை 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 karma karma ன்னு எல்லாம் பேசியாச்சு. அந்த ஊழ்வினையும் நம்ம உள்ளார புகுந்து உட்புகுந்து பார்க்குறோம். அதில் நல்ல ஊழும் இருக்குது, கெட்ட ஊழும் இருக்குது. அந்த கெட்ட ஊழ்வினையை நான் அகற்றணும். அப்போ நான் அதை பற்றி புரிஞ்சுக்கணும். அந்த கெட்ட ஊழ்வினை என்பது என்ன? நான் கெட்டவன், நான் கெட்டு போயிடணும், நான் வாழ்க்கை வீணாக போகணும்னு நான் நினைப்பேனா? என் தாய் தகப்பன் நினைப்பாங்களா? என் மனைவி மக்கள் நினைப்பாங்களா நான் வீணா போயிடணும்னு? நினைக்க மாட்டாங்க. நம்மளை சார்ந்தவர்கள் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் நம்மை பிடிக்காதவர்கள், நம்மளுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், எண்ணற்ற நபர்கள் நம்மளை சுற்றியே இருக்காங்க. அவர்கள் எல்லோருமே சத்ரு. யாரெல்லாம் மனித வாழ்க்கைக்கு மித்ரு? பெத்த தாய் தகப்ப, நம்மளோட மனைவி மக்கள், இவங்கெல்லாம் மித்ரு. யாரெல்லாம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மித்ரு. யாரெல்லாம் நம்ம அழிஞ்சு போயிடணும், யாரெல்லாம் நம்மளை பார்த்து பொறாமப்படுறானோ, யாரெல்லாம் நம்ம அவளோட வளர்ச்சியை பார்த்து வைத்தறிச்சல் படுறானோ, அவன் கூடவே பிறந்திருந்தாலும் சரி, அவன் கூடவே பழகிற ந உடலும் உயிருமான நண்பனாக இருந்தாலும் சரி, எல்லா பேரும் சத்ரு. இப்போ இந்த சத்ருவை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஐயா, என் வாழ்க்கையில் யாரெல்லாம் மித்ரு, யாரெல்லாம் நல்லவன், யாரெல்லாம் சத்ரு, யாரெல்லாம் கெட்டவன்னு கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. நம்ம அதுக்குள்ளார அனலைஸ் பண்ணணும்னு போனோம்னா நம்ம போய் டிப்ரெஷனில் மாட்டிப்போம். எல்லாரையும் சந்தேக கண்ணோடையே பார்த்து பழகுற மாதிரி போயிடும். அப்போ எல்லாரையும் சந்தேக கண்ணோட பார்க்கும் பொழுது நம்பிக்கை என்கின்ற மிகப்பெரிய வாழ்க்கையோட அஸ்தரம் வந்து உடஞ்சிடும். நம்பிக்கையே இல்லாத ஒரு மனிதனாக எல்லாரையும் பார்த்து முதல்ல சந்தேகப்பட்டு அந்த சந்தேகத்தோட உச்சநிலை என்ன ஆகுது? பயம். பயத்தில் போய் மாட்டிப்பான். அவனுக்கு மனசிதைவு ஏற்பட்டுரும், அவனுக்கு ஃபோபியா வந்துடும். அவன் அதிலேருந்து அவனால் வெளில வரவே முடியாது. அப்போ அப்படி போய் மாட்டிக்க கூடாது. நம்மளை சுற்றி சத்ருவும் இருக்கான், மித்ருவும் இருக்கான். மித்ரு நம்மளோட இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல பலம், நம்ம நல்லா முன்னேற முடியுது. சத்ரு நம்ம சுற்றி இருக்கும்போது நம்மளோட வளர்ச்சிகளில் தடைகள் உழுகுது. இது வெளியில் இருக்கிறது.
நமக்குள்ளார நம்முடைய மனமே நமக்கு சத்துருவாகவும் நம்முடைய மனமே நமக்கு மித்ருவாகவும் இருக்கு. நம்ம மனம்தான் நம்மளை இந்த தியான வகுப்புக்கு கொண்டு வந்துச்சு. எவ்வளோ தடைகள் இருந்தாலும் இல்லை, இந்த வகுப்புக்கு போகணும், இந்த சித்தர்களோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும், ஐயா கொடுக்குற இந்த வகுப்பில் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்முடைய மனம்தான் நம்மளை அங்கே கொண்டு வந்துச்சு. நம்மளுடைய மனம்தான் நம்மளை கீழ்த்தரமான சிந்தனையும் உருவாக்குது. காம குரோத லோப்ப எண்ணத்தையும் இதே மனம்தான் உருவாக்குது. காம குரோத எண்ணங்களும் சிந்தனைகளும் மேலோங்கும் பொழுது நம்ம உடலியல் சக்தி வீணா போகுது, விரயமாகுது. அப்போ அது எனக்கு சத்ருவாயிடுது அந்த நேரத்தில். நல்ல சிந்தனைகள், நல்ல ஒரு ஜீவசமாதிக்கு போகணும், நல்ல ஒரு கோயிலுக்கு போய் நான் நமஸ்காரம் பண்ணணும், நல்ல ஒரு குருநாதரை பார்க்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை பார்க்கணுன்னு நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்குற போது அதுவே வந்து அந்த மனம் வந்து மித்ருவாக உங்களுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையான விஷயத்தை செய்யும்போது மித்ருவா நண்பனாக இருக்குது. அப்போ என்னுடைய அகத்தை பற்றி இருக்கக்கூடிய மனம் சத்ருவாகவும் மித்ருவாகவும் மாறி மாறி இருக்கின்றது. ஒரே மாதிரி சத்ருவா மட்டும் இல்லை, ஒரே மாதிரி மித்ருவா மட்டும் இல்லை. அதே மாதிரி தான் வெளியில் இருக்கக்கூடிய பல மனிதர்கள் ஒரேடியாக சத்ருவாகவும் இல்லை, ஒரே அடியாக மித்ருவாகவும் இல்லை. மித்ருவா இருக்கிறவன் நண்பனாக இருக்கிறவன்ட்ட கூட ஒரு பொறாமை இருக்குது, நம்மளுக்கே சில நேரத்தில் தெரியும். இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவனோட நம்ம ட்ராவல் பண்ணணுமே ட்ராவல் பண்ணுவோம். இவன் சத்ரு தெரியும், வேற வழியே இல்லை. ஆனால் அவன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அவன்கிட்ட ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும், அதுக்காக அவனோட ட்ராவல் பண்ணி அவனுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். இப்போ சத்ருவையும் மித்ருவையும் என்னங்கய்யா பண்ணுறது? அப்போ அந்த ஊழ்வினை இப்படி தாங்கய்யா இருக்கு. இப்போ இந்த ஊழ்வினைக்குள்ளார இருக்கக்கூடிய சத்ருவை சம்காரம் செய்வது, சத்ருவை சம்காரம் செய்வது. சம்காரம்னா என்ன? கொலை பண்ணுறதா? சம்காரம்னா அழிக்கிறது இல்லையா? சம்காரம் என்றால் அழிப்பது அல்ல, கொலை செய்வது அல்ல, மாரணம் செய்வது அல்ல சம்காரம். சம்காரம் என்பது மாற்றுவது. சம்காரம் என்பது உயிரை எடுப்பதல்ல, ஒரு சத்ருவின் உயிரை பறிப்பது அல்ல, நமக்கு எதிரியோட உயிரை வந்து நம்ம வந்து அழிச்சிடுறது இல்லை, அவன் உடம்ப அழிச்சிடுறது இல்லை, அதற்கு பேரு சம்ஹாரம் அல்ல. சம்ஹாரம் என்பது அவன் எண்ணத்தில் இருக்கக்கூடிய நம்மளை பற்றிய தீய சிந்தனையை மாற்றுவது. அதுதான் கரெக்டான ரிலீஃப். என் மனதில் இருக்கக்கூடிய, என் அகத்தை பற்றி இருக்கக்கூடிய, என் மனதில் இருக்கக்கூடிய தீய சிந்தனைகளை, தீய எண்ணங்களை, எது எனக்கு சத்ருவாக இருக்கின்றதோ அந்த எண்ணத்தினை அழித்து மாற்றுவது, உருமாற்றுவது.
அந்த எண்ணங்களும் ஒரு சக்தி தான். அந்த சக்தி தேவையே இல்லாமல் நெகட்டிவாக இருந்து அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த சக்தியை நான் ஆல்ட்ரு பண்ணுறேன். இப்போ சம்ஹாரம்னாலே சூரசம்ஹாரம் தான் நம்ம நினைவுக்கு வரும். திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் கந்த சஷ்டி விழாவோட இறுதி நாளில் சூரசம்ஹாரம் நடக்குது. சூரசம்ஹாரத்தில் முருகபெருமான் என்ன பண்ணுறாரு? அந்த சூரனை கொன்று அவன் தேகத்தை உருமாற்றி தன்னோட தான் வச்சுக்கிறார். பார்த்துங்க, அவர் அவனை அழிக்கலை. மிகப்பெரிய சம்ஹாரத்தை செய்த கணபதி என்ன பண்றாரு? மூஞ்சூரா மாத்தி வச்சுக்கிறார். தெய்வங்கள் அவனை கொலை பண்ணி என்ன பண்ணுது? அவனை மாத்திடுது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு காலையில் அப்படின்னா, இந்த செக்ஷனில் நாமளும் ஒரு தியானம் செய்ய போகிறோம். அந்த தியானத்தோட விளைவு என்ன நடக்கும்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிந்த சத்ருவும் கண்ணுக்கு தெரியாத சத்ருவும் நம் அகத்தை பற்றி இருக்கக்கூடிய சத்ருவையும் அழித்து அதன் சக்தியையே பாசிட்டிவாக நமக்கு நன்மை ஏற்படும் சக்தியாக மாற்றப் போகின்றோம். ஏன்னா தேவையே இல்லாமல் நம்மளோட சக்தி விரயமாயிட்டு இருக்கு. நெக நமக்குள்ளாரே ஒரு நெகட்டிவாக இருந்து அது நம்மளுக்கு நல்லபடியாக யூஸ் பண்ணக்கூடிய சக்தி வேஸ்ட் ஆகிட்டு போயிட்டுருக்கு. ஏன் அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்? நம்மளை சுற்றி இருக்கிறவன் நம்மளை பற்றி நல்லதாக நினச்சானா நம்மளும் நல்லா போயிட்டுருக்கலாம். ஆனால் அப்படி வாய்ப்பு இல்லை. என்ன ஆகுது? உள்ளொன்று வைத்து, இப்போ வள்ளலார் சொல்கிற மாதிரி தான், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்னாரு. அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் வீட்டை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளார தான் இருந்துக்கணும். எல்லா பயலும் மேக்சிமம் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவன் தான் மனிதன். அப்படிதான் இருப்பான். நம்ம பிறரெல்லாம் மாற்றலாம் முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், என்னுடைய சக்தியை நான் பெருக்கி கொண்டு, என்னுடைய சக்தியை நான் கூட்டிக் கொண்டு அவன் எண்ணத்தில் என்னை பற்றி இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை மாற்ற முயற்சி செய்யலாம். அது எப்படி அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, ஐயா ஐயா என்னை பற்றி நீ தப்பாலாம் பேசாத, தப்பாலாம் நினைக்காத, கிளாஸ் எடுக்கவா முடியும்? முடியாது. அதற்காக சில யுக்திகளை வச்சிருக்காங்க. சரி, யுக்திகள்னு சொல்லிட்டோம். என்ன யுக்தி? அறுபடை வீட்டில் திருச்செந்தூரில் தான் சூரசம்ஹாரம் நடக்குது. சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக லோக மாதா பரமேஸ்வரி, லோக மாதா பார்வதி தேவி என்ன பண்றாங்க? தன்னுடைய சக்தியை ஒரு வேலாக செய்து சிக்கல்ங்கிற ஊர்ல போயிருக்கீங்களா? சிக்கல் அதுவே ஒரு சிக்கலாக தாங்கய்யா இருக்குது இல்லையா? சிக்கலுங்கிற ஒரு ஊரில் தன்னுடைய ஒட்டுமொத்த சக்தியும் ஒரு வேலாக அமைத்து அந்த வேலை தான் முருகனுக்கு கொடுக்குறாங்க. முருகனுக்கு சக்தியின் வேல் கொடுக்கப்பட்டதினால் அவரை சக்தி வேலன் என்றும் நம்ம அழைக்கிறோம் முருகனை. அந்த ஒட்டுமொத்த அம்பாலோட சக்தியை வேலாக எடுத்துட்டு வந்து தான் சூரசம்ஹாரம் செய்கிறார். இன்னும் சொல்லணும்னா ரொம்ப அற்புதமான விஷயம், சிக்கல்ல குறிப்பிட்ட நாளில் இந்த சூரசம்ஹார நேரங்களில் அந்த சிலையில் பார்த்தீங்கன்னா வேர்வை துளி வருது. நீங்கள் நார்மலாக நீங்கள் போய் நான் சொல்கிறத இந்த அற்புதத்தை பார்க்கலாம். தாராளமாக போய் திருவாரூர் மாவட்டத்தில் சிக்கல் சிங்காரவேலனை போய் தரிசனம் பண்ணி பாருங்கள். அங்கே என்ன நடக்குது? முத்து முத்தா வேர்க்குது அந்த சிலையில். ஏதோ ஒரு அற்புதம் நடக்குது, அதீத ஒரு சக்தி குவியுது. என்னடா சிலை எப்படா வேர்க்குது அப்படின்னு ஆய்வு பண்ணிங்கன்னா அது முட்டாள்தனமாக போயிடும். ஆய்வு பண்ணாமல் நம்ம அனுபவிக்க முயற்சி பண்ணுங்க. ஆய்வு பண்ணி நீங்கள் ஒன்றும் பிஹெச்டி வாங்கி இங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. நடக்குதா? நடக்குது. போய் பாருங்க, வெறுமனே பாருங்க. தண்ணியெல்லாம் தெளிச்சு வரல, குறிப்பிட்ட நாள் தான் நடக்குது, டெய்லி ஒன்றும் நடக்கலை. இந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்து அந்த இதை போய் தெரிஞ்சுக்கிங்க. அப்போது முருகப்பெருமான் சக்தியின் ஒட்டுமொத்தத்தையும் வாங்குறாரு. சக்தி எப்படி இருக்கு? சக்தி சூலாயுதமாக இருக்கின்றது. நல்லா புரிஞ்சுக்கணும். சக்தி எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கு? சூலாயுதத்தை பிடிச்சிருக்கு. சூலாயுதம்னா எப்படி இருக்கு? ஒரு ப யானா மாதிரி யானா மாதிரி ஒரு அமைப்பு, கீழே ஒரு குச்சி மாதிரி ஒரு அமைப்பு. இந்த யானா மாதிரி அமைப்பும் குச்சி மாதிரி அமைப்பு இருந்தால் அதுக்கு பேர் என்ன? சூலாயுதம், திரிசூலம். என்ன சூலம்? திரிசூலம். இந்த திரிசூலத்திற்கு சித்தர்கள் சொல்றது என்ன? ஆ வேணாம்ப்பா, ரொம்ப யோசிக்காதீங்கப்பா. இடகலை பிங்கலை சுழுமுனை அப்படிங்கிறது சுவாச கலையில சொல்றது. சித்தர்கள் சொல்றது முச்சுடர், மூன்று ஜோதி, வாழையோட அம்சம், முச்சுடர்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த மூன்று சுடருமே மூன்று விதமான சக்தி. இந்த மூன்று விதமான சக்தியும் ஒரே சக்தியா குவிச்சு கொடுத்தா அது வந்து வேல். மூன்று சக்தி மூன்று கோணத்தில் இருக்கு. நேர்கோணத்திலையும் இடமாகவும் வலமாகவும் இருக்கக்கூடிய சக்தியை ஒரே சக்தியாக அப்படி குவிச்சு, மூன்று சக்தியும் ஒரே சக்தியாக குவிச்சா அது வேல். அதான் சக்தி வேல். அப்போ வாழையோட எக்ஸ்ட்ரீம் சக்தி அதான் சக்தி வேல். அதை கொண்டு மட்டும்தான் மாற்ற முடியும். எப்படி சம்ஹாரம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன். சம்ஹாரம் செய்யணும்னு சொல்லிட்டேன். எப்படி சம்ஹாரம் செய்யறது? எதை வச்சு செய்யறது? ஒரு பொருள் வேணும்னால சம்ஹாரம் செய்யணும்னா என்ன போய் உட்காந்து ஆ ஐயா என்னை சுற்றி இருக்க தீயவர்கள் எல்லாம் எரிந்து போகட்டும், ஏன் அப்படியே நான் வந்து ஒரு ஒளிவட்டமாக கற்பனை பண்ணிக்கிறேன், அப்படியே எனக்கு வந்து பச்சை கலர் லைட் எரியுது, சிவப்பு கலர் லைட் எரியுது, அப்படியே எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நினைவில் பண்ணுறதா? இது எப்படி தெரியுமா இருக்குது? கண்ண மூடி உட்காந்துட்டு ஆஹா நல்லா ஆட்டோட லெக் பீஸ் அப்படியே கட் பண்ணி அப்படியே ஒரு வானலை வச்சு அப்படியே அரிசியை களைஞ்சி பிரியாணிலாம் போட்டு அப்படியே அப்படியே செஞ்சு ஆஹா என்ன மாதிரி வாசனை, அப்படி கறி அப்படியே கொதிச்சு அப்படி சாப்பிட்டோன்னா அடாடாடாடா, இது பிரியாணி ஆகுமா? இது பசி போகுமா? அப்போ கண்ணை மூடி உட்காந்து நான் நல்லவன் ஆயிடுவேன், என்னை சுற்றி இருக்க எல்லா எண்ணங்கள் எல்லா தீயதும் வந்து இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பஸ்பமாயிட்டு இருக்கு. அப்போ எரிஞ்சிடுமா? அப்போ செயல்படுத்தணும். செயல்படுத்துறது சூக்ஷமந்தான். ஆனால் வெறுமனே எண்ணத்தில் நம்மளுடைய நினைவில் நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுனால ஒருத்தவன் நல்லா இருந்துட முடியாது. இப்போ செயல்படுத்தணும். அப்போ இதை தான் ஒரு அம்சமாக நமக்கு வெளிப்படுத்துறதுக்காக சில ஃபெஸ்டிவலாக வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஃபெஸ்டிவலில் நடக்கக்கூடிய சத்தியம் உண்மைங்கிறதுக்காக தான் என்ன பண்ணா, ஒரு அதீதமான ஒரு சக்தியை மகான்கள் ஒரு இடத்துல குவிய வச்சான். எங்கும் இருக்கக்கூடிய இறை சக்தியை கோயிலில் என்ன பண்ணுறான், குவிச்சு வைக்கிறான். ஏன்னா அவனுக்கு அற்புதம் பண்ணி காட்டணும். மனிதன் மனதை கவர்வது அற்புதங்கள். இதனால்தான் இயேசுநாதர் செத்தவனை எழுப்பி காட்டினது, கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு தெரிய வச்சது. எல்லாம் ஏன் செஞ்சாங்க? நான் பெரியாள் தெரியுமா, எல்லாரும் என் காலில் விழு நீ சொல்லிடுறாங்க, குரு நான் காலில் விழு கால அதுக்கா? இல்லை, எப்போ இது எல்லாமே இறைவனோட அற்புதம், நீ என்ன வணங்காத. இயேசுநாதர் என்ன சொல்றாரு? நான் ஒன்றும் இல்லைப்பா, பரலோகத்தில் இருக்கக்கூடிய பரமபிதாவோட அருள், என் அப்பனோட அருள், இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு அப்பர் என்ன சொல்றாரு? நான் ஒன்றும் இல்லைங்க, நம சிவாய, என்னோட ஈசன் என்னோட அப்பன் தாங்க இதை வந்து செஞ்சாரு. ஞானசம்பந்தர் என்ன சொல்றாரு? எல்லாமே ஈசன் தாங்க செஞ்சாரு. அப்போ தன்னை முன்னிலைப்படுத்திக்கல அவங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க? இறைவனை முன்னிலைப்படுத்தி அற்புதங்களை செய்து காட்டுகின்றார்கள். எதற்காக அந்த அற்புதங்கள் செய்யப்பட்டது? நான் பெரிய ஆளுங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இல்லை. இறைவன் பெரியவன், மனித சக்தியை தாண்டிய ஒரு சக்தி இருக்கு, அதுகிட்ட நம்ம சரண்டர் ஆகணும். நம்ம டெடிகேஷனோட நம்ம சரண்டர் ஆனோம்னா அந்த சக்தி நமக்கு எல்லா நன்மையும் கொடுக்குங்கிறத நிரூபிக்கணும். வாயில பிலாசபியா பேசி புக்கில் நம்ம படிச்சுட்டா பத்தாது. அப்ப சிக்கல்ல ஒரு விஷயம் நடக்குது, எண்கண்ல ஒரு விஷயம் நடக்குது, எட்டு குடியில ஒரு விஷயம் நடக்குது. முருகனோட அற்புதத்தில் திருவாரூர் மாக மாவட்டம் அந்த அந்த ஏரியாக்குள்ளார ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் காவேரி டெல்டால சிக்கல், எட்டுக்குடி, எண்கணு மூணு இடத்துலையும் ஒரு அற்புதம் நடத்தி காட்டினாங்க. அந்த சிக்கல் சிங்கார வேலனாக சிக்கல்ல என்ன நடக்குதுன்னா, அப்படியே அது குவியுது. மூன்று சக்தியும் ஒரு சக்தியாக குவிஞ்சு ஒட்டுமொத்த சக்தியும் கொடுக்குறாங்க அம்பாள் லோக மாதா. முருகபெருமான் அதை எடுத்துட்டு போறாரு, சூர சம்ஹாரம் செய்கிறாரு. அந்த சூர சம்ஹாரம் செய்ததும் அவனை கொலை பண்ணலை, அவனுடைய அகங்காரத்தை அழித்து அவனுடைய உருவத்தை மாற்றி அவனுடைய எண்ணத்தை மாற்றுகின்றான். அங்கே ஒரு விஷயம் மாற்றப்படுது, நீங்கள் அதை தான் எடுத்துக்கணும். என்னவா மாற்றினாரு, சேவலா மாற்றினாரா, கொடியில் வச்சாரா, அப்படி போய் உருமாற்றம் அடைந்து தன் கூடவே வச்சுக்கிட்டார். பரவாயில்ல இரு. அப்போ நம்மளுக்கும் சத்துரு இருந்தாங்கன்னா நாமளும் அவங்கள அம்பாள்கிட்டேருந்து நம்மளும் சக்தியை வாங்கி வேலை வாங்கி நம்மளும் என்ன பண்ணோம், குத்தி அவங்கள நம்ம வேறவா உருவகப்படுத்தி நம்ம கூடயே வச்சுக்கணும். அவங்கள வெறுக்கக்கூடாது. நம்ம வெறுத்தோம்னா என்ன ஆகும், வாழ்க்கை நல்லா இல்லாமல் போயிடும். அப்போ எத்தனை பேர் தான் வெறுக்கிறது? எல்லா பேரும் அப்படி தான் இருப்பான். யார் நம்ம நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க, ரொம்ப குறைச்சலான பேர். அப்போது நம்ம வெறுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த இடத்துல நாம் மாற்றி வச்சுக்கணும். உண்மையை உணர்ந்தவர்கள் வெறுக்க மாட்டார்கள். இதுதான் மனிதனோட இயல்பு.